மகாவிஷ்ணுவோட அருள் பெற உகந்த மாதமா புரட்டாசி திகழுது. பெருமாளோட அம்சமா கருதப்படும் புதனுடைய வீடு கன்னி. இந்த கன்னி ராசியில சூரியன் அமர்வது புரட்டாசி மாதத்துல தான். புதனுக்கு நட்பு கிரகம் சனி பகவான். அதனால்தான் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள் விசேஷமா கொண்டாடப்படுது. புரட்டாசி சனிக்கிழமை விரத வழிபாடு மிகவும் பழமை வாய்ந்ததும் மகத்துவம் மிகுந்ததும் கருதப்படுது. புரட்டாசி சனிக்கிழமைகளை பெருமாளை வழிபட்டா எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வு கிடைக்குமா. புரட்டாசி மாதம் முன்னோர்கள் வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு என அனைத்து அம்சங்களும் அடங்கி இருக்குது. பிரித்துக்களை வழிபடும் போது மாலயம், பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் Navaratri இவையும் சேர்ந்து புரட்டாசிக்கு பெருமை சேர்க்குது. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தா குலதெய்வ அருள் கிடைக்கும். கடவுளுக்கு காணிக்கை மற்றும் நேர்த்தி கடன்கள் செலுத்த புரட்டாசி மாதமே சிறந்த மாதமா கருதப்படுது. புனிதமிக்க புரட்டாசி மாதத்துல வரும் விரதங்கள் புண்ணிய பலன் அதிகம் தரும் என்பது ஐதீகம். அதாவது பார்த்தீங்கன்னா ஜோஷ்டா விரதம், மகாலட்சுமி விரதம், தசாவதார விரதம், கதலி கௌரி விரதம், அனந்த விரதம், பிரதமை, Navaratri பிரதமை, சஷ்டி, லலிதா விரதம் போன்றவை விசேஷமானவை. ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி தினத்தன்று சாப்பிடாமல் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் எல்லா வளமும் பெற முடியும். புரட்டாசி மாதம் வரும் அஷ்டமிக்கு சம்புகாஷ்டமி என்று பெயர். அன்று தயிர் மட்டும் அருந்தி சிவபூஜை செய்தால் சகல சௌபாகியங்களும் பெற முடியும். புரட்டாசி மாதம் எந்த விரதம் இருந்தாலும் செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் ஆகிய மூன்றும் குறைவின்றி கிடைக்கும். தென்மேற்கு திசை கன்னி மூலை என்று கூறப்படுவதால் கோயிலில் இந்த கன்னி மூலையில் எழுந்தருளிருக்கும் விநாயகர் மிகவும் போற்றப்படுகிறார். புரட்டாசி மாதம் ராசி சக்கரத்தின் கன்னி மூலையில் அமைந்திருப்பதால் இம்மாதத்தில் செய்யப்படும் விநாயகர் வழிபாடு கூடுதல் பலன்களை தரும். புரட்டாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில் சித்தி விநாயகராக அவருக்கு விரதம் இருந்து வழிபட்டால் எதிரிகள் தொல்லை இல்லாமல் போய்விடும். புரட்டாசி மாதம் சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று விநாயகரை நினைத்து விரதம் கடைபிடிப்பதால் சுகபோக வாழ்வு கிடைக்கும். புரட்டாசி மாதம் வளர்பிறை அஷ்டமி தினம் முதல் ஓராண்டு விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அர்ச்சனை செய்து வழிபட்டால் உடல் வலிமை உண்டாகும். ஜாதக அமைப்பின்படி சனி புதன் திசை நடப்பவர்கள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபட தடைகள் அனைத்தும் நீங்கும். பாவங்கள் நீங்கி புண்ணியமும் சுகபோக சுகங்களும் கூடி வரும். புரட்டாசி மாதத்தை யமனின் கோரைப்பற்கள் ஒன்றாக அக்னி புராணம் குறிப்பிடுகிறது. யமபயம் நீங்கவும் துன்பங்கள் விலகவும் புரட்டாசி மாதத்தில் காத்தல் கடவுளான விஷ்ணுவை நீங்கள் வணங்க வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமை அன்று சிவாலயங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு விட்டு வணங்கினால் சனி தோஷம் நீங்கும். காகத்திற்கு அன்று ஆலம் இலையில் எள்ளும் வெல்லமும் கலந்த அன்னம் வைத்தால் சனியின் தாக்கம் நீங்கும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மம் நிறைய செய்யலாம்.
புரட்டாசி மாத திருவோணம் திருப்பதி மலையப்ப சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம். சனி பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் குறைய காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை வணங்குவது மரபாகிவிட்டது. இதற்காக தான் புரட்டாசி சனி விரதத்தை பக்தர்கள் வழி வழியாக கடைபிடிக்கின்றனர். புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு தளியல் போடுவது வழக்கம். முடியாதவர்கள் முதல் மற்றும் சனிக்கிழமையில் போடுவார்கள். பெருமாள் பாயச பிரியர் என்பதால் பாயசம் செய்வது முக்கியமானதாகும். அதே போல சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், புளியோதரை, மிளகு சாதம், வடை என பல வகை சாதங்கள் சமைத்து படைப்பது பெருமாளை வழிபடுவார்கள். மாவிளக்கு ஏற்றி வணங்குவார்கள். ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி தினத்தன்று உண்ணா நோன்பு இருந்து சிவபெருமானை வழிபட்டால் எல்லா வளமும் பெற முடியும். புரட்டாசி மாதம் வரும் அஷ்டமிக்கு ஜம்புகாஷ்டமி என்று பெயர். அன்று தயிர் மட்டும் அருந்தி சிவபூஜை செய்தால் சகல சௌபாகியங்களும் பெற முடியும். புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்று அம்பாளுக்கு நாலு வண்ணங்களில் ஆடையும் இரத்தினக்கல் ஆபரணமும் அணிவித்து வழிபட வேண்டும். அன்று அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக இளநீர் படைக்க வேண்டும். இந்த பூஜையால் குடும்பத்துக்கு தேவையான செல்வங்கள் வந்து சேரும் என்பது ஐதீகம். புரட்டாசி மாதம் பௌர்ணமி தினத்தன்று லட்சுமியை இந்திரன் வணங்குவதாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்று வலம்புரி சங்கில் பசும்பால் ஊற்றி மலர்களினால் அலங்கரித்து வழிபட்டால் சகல செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். புரட்டாசி மாதம் அதிக வழிபாடுகள் நடத்த வேண்டிய மாதமாகும். புரட்டாசியில் வீடு கட்டும் பணியை நீங்கள் தொடங்கினால் உடல் நலம் பாதிக்கும் என்று வாஸ்து குறிப்பிடுகிறது. புரட்டாசி மாதம் மாலை அமாவாசை தினத்தன்று பிறந்தவர்கள் ஆராய்ச்சிகள் செய்வதில் ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பார்கள். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டுமின்றி திங்கள் புதன்கிழமையும் பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாட்களாகும். அன்றைய வழிபாடுகள் மகாலட்சுமியை மகிழ்ச்சியடைய செய்யும். கல்வி தடை, திருமண தடை, நோய், பணப்பிரச்சனை உள்ளவர்கள் புரட்டாசி திருவோணம் தினத்தன்று பெருமாளை வழிபட்டால் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். புரட்டாசி சனிக்கிழமையில் ஏதேனும் ஒரு நாளில் சிலர் திருப்பதிக்கு சென்று காணிக்கையும் செலுத்த வேண்டும். இவ்வாறு வழிபட்டால் உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிட்டும். மறக்காம இந்த மாதிரி வழிபடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்துங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸு மறக்காமல் உங்களுக்கு அடுத்த தடவை வந்து சேரும்.